திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 19. அவசியமுன் வேண்டி. அவசியமுன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கொரு நாளில் தவ செபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே. சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடு சமயம் காண்டற்கு அரியானே. சிவகுமர அன்பு ஈண்டிற் பெயரானே திருமுருகன் பூண்டிப் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: உன்னை பணிவது இன்றியமையாததென உணர்ந்து அவசியமென அறிந்து பலமுறையும் பிரார்த்தித்து என்னுடைய அறிவில் உன்னை உணர்ந்து வருடத்திற்கு ஒரு தினமாவது தவ ஒழுக்கத்தையும் ஜப ஒழுக்கத்தையும் மேற்கொண்டு உள்ளம் கனிந்து உன்னுடைய திருவடியையும் மனத்தே தரிப்பதற்கு நீ அருள் புரிவாயாக. இதை அடக்குவேன் என்று குதித்து ஆட்டின் மீது ஏறி அதை செலுத்தியவனே, ஆறு சமயத்தவராலும் காணுதற்கு அரியவனே, சிவகுமரனே, அன்பு கொண்டு நெருங்கில் அங்ஙனம் நெருங்கினவரை விட்டு பிரியாதவனே, திருமுருகன் பூண்டி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமையிற் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 20. நாரியர்கள் ஆசையை கருதாதே. நாரியர்கள் ஆசையை கருதாதே நான் உன் இரு பாத பத்மமும் நாட ஆரமுதமான சர்க்கரை தேனே ஆன அனுபூதியைத் தருவாயே. காரணமதான உத்தம சீலா கான குரமாதினை புணர்வோனே. சூரர்கிளை தூள் எழ பொறும் வேலா தோகைமயில் வாகன பெருமாளே. இப்பாடலின் பொருள்: பெண்களின் மீதுள்ள ஆசையை எண்ணாமல், அதாவது பெண்களின் மீதுள்ள ஆசையை துறந்து மறந்து, நான் உன்னுடைய இரண்டு பாத தாமரைகளை விரும்பி தேட அமுதம் என்னும்படியதான சர்க்கரை தேன் போன்றவனே, நன்மை பயப்பதான அனுபூதியை தருவாயே. சகலத்துக்கும் காரணபூதனாயிருக்கும் உத்தம சீலனே, காட்டுக் குரமாது வள்ளியைச் சேர்பவனே, சூரபத்மனது சுற்றம் இறந்து தூளாகும்படி சண்டை செய்த வேலவனே, கலாபத்தை உடைய மயிலை வாகனமாகக் கொண்ட பெருமையிற் சிறந்தவரே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 21. வாரி மீதேயெழு திங்களாலே.
வாரிமீதேயெழு திங்களாலே மாறவேள் ஏவிய அம்பினாலே பாரெலாம் ஏசிய பண்பினாலே பாவியேன் ஆவி மயங்கலாமோ? சூரநீள் மார்பு தொலைந்த வேலா சோதியே தோகை அமர்ந்த கோவே மூரிமால் யானை மணந்த மார்பா மூவர் தேவாதிகள் தம்பிரானே. இப்பாடலின் பொருள்: கடல் மீது எழுகின்ற நிலவாலும் மன்மதன் செலுத்தின அம்பினாலும் உலகிலுள்ளோர் யாவரும் இகழ்ந்து பேசும் செய்கையாலும் பாவியாகிய எனது உயிர் நிலை அழியலாமா? சூரனுடைய பெரிய மார்பை தொலை செய்த வேலவனே, ஜோதியே, மயில் மீது வீற்றிருக்கும் அரசே, பெருமையும் உன்மீது ஆசையும் கொண்டிருந்த தேவசேனையை மணந்த திருமார்பா, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் தலைவனே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 22. நித்தம் உற்றுனை. நித்தம் உற்றுனை நினைத்து மிக நாடி நிட்டை பெற்றியல் கருத்தர் துணையாக நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே லக்கிய லக்கண நிருத்தம் அருள்வாயே. வெற்றி விக்கிரம அரக்கர் கிளைமாள விட்டனத்துகரனுக்கு மருகோனே குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே குக்குடக் கொடிதரித்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: தினந்தோறும் பொருந்தி உன்னை நினைத்து மிகவும் விரும்பியும் தியான நிலையை பெற்று ஒழுகும் கருத்தமைந்த பெரியோர்களின் துணை என விரும்பியும் உத்தமமான சிறந்த தவ ஒழுக்கத்தை நான் பற்றுவதின் பயனாக இலக்கியத்தில், அதாவது பரத சாத்திரத்தில் சொல்லியபடியும் இலக்கண, அதாவது நிருத்த இலக்கணப்படியும் உள்ள உனது நிருத்த தரிசனத்தை நீ எனக்கு அருள் புரிவாயாக. வெற்றியும் பராக்கிரமமும் கொண்டிருந்த அசுரர்களின் சுற்றத்தார் யாவரும் இறக்கும்படி வைத்த சங்கமேந்திய திருக்கரங்களை உடைய திருமாலுக்கு மருகனே, குற்றம் என்பதே இல்லாத பெரியோர்களின் உள்ளத்திலே விளங்குபவனே, கோழிக்கொடியை ஏந்திய பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
திருமுருகன் பூண்டி முருகனுக்கு.
அரோகரா.
சரணம் சரணம் முருகையா, சுவாமி சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா, சுவாமி சரவண பவனே முருகையா. அவசியமுன் வேண்டி பல காலும் அறிவின் உணர்ந்தாண்டுக்கொரு நாளில் தவ ஜபமும் தீண்டி கனிவாய் சரணமதும் பூண்டற்கருள்வாயே. சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடு சமயங்காண்டற்கரியானே. சிவகுமரன் வீண்டற் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா
சுவாமி சரவண பவனே முருகையா.
நாரியர்களாசையை கருதாதே நான் உன்னிரு பாத பத்மமும் நாட ஆரமுதமான சர்க்கரை தேனே ஆன அனுபூதியை தருவாயே. காரணமதான உத்தம சீலா கானகுரமாதினை புணர்வோனே. சுழற்கிளை தூளெழ பொறும் வேலா தொகை மயில் வாகன பெருமாளே. சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
வாரிமீதே எழு திங்களாலே மாறவிளேவிய அம்பினாலே பாரெல்லாமேசிய பண்பினாலே பாவியே நாவி மயங்கலாமோ. சூரனில் மார்பு தொலைந்த வேலா சோதியே தோகையமர்ந்த கோவே. மூரிமால் யானை மணந்த மார்பா மூவர் தேவாதிகள் தம்பிரானே. சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி நிட்டை பெற்றியல் கருத்தர் துணையாக நத்தியுத்தம தவத்தின் நெறியாலே லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. வெற்றி விக்ரமவரக்கர் கிளை மாள விட்டனத்துகரனுக்கு மருகோனே. குற்றமற்ற வருளத்தில் உறைவோனே குக்குட கொடி தரித்த பெருமாளே. சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா.
நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி நிட்டை பெற்றியல் கருத்த துணையாக நத்தியுத்த மதவத்தின் நெறியாலே லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. சரணம் சரணம் முருகையா சுவாமி சரவண பவனே முருகையா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.